படத்தை பார்க்குறப்ப எனக்கு என்னோட கதையோட நான் எப்படிலாம் பண்ணலாம்னு கனெக்ட் பண்ணிக்க முடியும். அப்போ ஓகே, நான் வடிவுக்கரசி வச்சு ஒரு கதை பண்ணியிருக்கேன், அப்போ எனக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. ஓகே, நம்மளும் இந்த மாதிரி கதை பண்ணி இப்படிலாம் ஆட்களை வர வச்சு பார்க்க வைக்கலாம்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை கொடுத்துச்சு. அந்த வகையில் இது ஒரு ரொம்ப முக்கியமான படமாக நான் பார்க்குறேன்.
ஆம்பளைத்தனத்தில் என்ன மயிறு மிஞ்சுகிறது என்பதை துல்லியமாக டவுசரை காட்டு ஓட விட்டிருக்கிறார் kottukkaali.
இந்த படத்துக்கு இப்படி ஒரு அறிவுசார் இடத்துல நடக்கிறதுன்றது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. மொட்டை மாடியே நடத்திட்டு இருந்தோம், இப்படி ஒரு பெரிய அரங்கத்தில் நடத்துறதுன்றது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது.
முதல்ல இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சம்பூர்ண ராமாயணம், மகாபாரதம், இப்படி புராண காலத்துல தான் சினிமா வந்த காலத்துல எடுத்துட்டு இருந்தாங்க. அதை உடைக்கும் விதமாகத்தான் பார்த்தீங்கன்னாக்க பராசக்தி, அதுக்கப்புறம் அது வந்து சமூக படங்களாக மாறி பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்ல வேணாம் உதிரிப்பூக்கள், இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து டிராவல் ஆரம்பிக்குது. அப்பத்தான் வாழ்க்கைக்கு நெருக்கமாக உள்ள படங்கள் வெளிவர ஆரம்பிக்குது.
இங்கே சாதி, மதம் இப்படி போன்ற பிற்போக்குத்தனங்கள் இப்படி தான் இருக்குது, இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த எல்லாரும் மாறுங்கடா, திருந்துங்கடா அப்படின்ற முடிவை அவங்க கையிலேயே விட்டு புரிஞ்சுக்கங்கடா அப்படின்னு அது ஒரு திரைப்படமாகவே இல்லாமல்,
யார் இந்த வினோத்ராஜ், எதற்காக இந்த kottukkaali, இப்படி எந்த இடத்திலும் துருக்கி நிற்காமல் ஒரு நேர்மை திமிரோடு சமூகத்தை அதன் ஆணாதிக்க குறுக்கு வெட்டு தோற்றத்தை ஒரு சினிமாக்காரனாக இல்லாமல் சக இருக்கையில் இருந்தே கேள்வி கேட்டிருக்கிறார். அதிலும் முடிவை நம்ம நோக்கி விட்டிருப்பது.
அதான் ஒரு ரோட் டிராவல் மூவிலேயே இங்கே இருக்கக்கூடிய புராதனமாக என்னெல்லாம் பிரச்சனையாக இருக்கோ அதெல்லாம் ஒரு திரைமொழியில் சாடுறதுன்றது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான விஷயம். kottukkaali திரைப்படம் அதை பண்ணது ரொம்ப எனக்கு ஒரு ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் இருந்துச்சு.
வேடன் இன்டர்வியூ பார்க்கும்போது வெகுஜன சினிமாக்களை, குறிப்பாக வில்லன்களை கொண்டாடியவர்கள் தான் அவர் என்பது ஒரு வில்லன் நான் சொல்ல பார்த்தேன். வில்லன்கள்லாம் கொண்டாடிங்க அந்த அளவுக்கு வெகுஜன சினிமா ரசிகராக இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கை அனுபவம் என்பது ரத்தமும் சதையுமாக இவ்வளவு உயரத்துக்கு கொண்டு வந்திருக்கிறது என்பதும், kottukkaali இப்படி விவாதத்தை ஏற்படுத்தி என்பதும்.
கூழாங்கலுக்கு போட்டப்ப நிறையா பேர் வந்திருந்தாங்க. பிரமிச்சு பேசுனாங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நிறையா சொல்லுவாங்க இந்த மாதிரி படம்லாம் புரியாது வைக்காது அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, அந்த படத்தை பற்றி சாதாரண ஆட்கள், வெவ்வேறு வேலை பார்க்குறவங்க, வைக்கிறவங்க, வயது வித்தியாசம் இல்லாமல் எங்களோட நிகழ்ச்சிக்கு வருவாங்க. எல்லாருமே அந்த படத்தை பற்றி பேசினப்போ அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு. சரி, அந்த படத்துக்கு நம்ம ஒரு பாராட்டு விழா வைக்கணும், நிகழ்ச்சி வைக்கணும்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருந்தோம். தோழரை தொடர்பு கொள்ள கூட முயற்சித்தோம். அவர் உதவி இயக்குனர் தமிழரசன் வந்து எனக்கு நண்பர் தான். ஆனால் முடியல அந்த படத்துக்கு பண்ணேன். இந்த படத்துக்கு இப்படி ஒரு அறிவுசார் இடத்துல நடக்கிறதுன்றது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. மொட்டை மாடியே நடத்திட்டு இருந்தோம், இப்படி ஒரு பெரிய அரங்கத்தில் நடத்துறதுன்றது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது.
அதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த அறக்கழகம் தோழர் தவம் அவர்களுக்கும், பேராசிரியர் பிரபாகர் ஐயாவுக்கும், வந்திருக்கிற தோழர் பி.எஸ். வினோத்ராஜ் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. அது தமிழ் சமூக பண்பாட்டு விழுமியங்களில் கரைபடிந்திருக்கக்கூடியதாக இருக்கிற சாதி, மதம், மூட நம்பிக்கை, பெண்ணடிமைத்தனம், ஆணாதிக்கம் இது போன்ற ஒரு பக்கங்களில் ஒரு ரோடு டிராவல் மூவியாக அந்த கனநேர கதாபாத்திரங்கள் மூலமாக அவங்களோட அந்த அந்த பிரச்சனை சுச்சுவேஷனில் ஒவ்வொரு கேரக்டரும் என்னவா இருக்கிறாங்க, இங்கே சாதி மதம் இப்படி போன்ற பிற்போக்குத்தனங்கள் இப்படி தான் இருக்குது, இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த எல்லாரும் மாறுங்கடா, திருந்துங்கடா அப்படின்ற முடிவை அவங்க கையிலேயே விட்டு புரிஞ்சுக்கங்கடா அப்படின்னு அது ஒரு திரைப்படமாகவே இல்லாமல் அந்த கேரக்டர் அவங்களாவே இருக்காங்க, நாமும் அவங்களாவே இருக்கோம். வெளியில் ஒரு ஆடியன்ஸாவோ ஏதாவுமே இல்லை. அந்த படம் ஓடிட்டே இருக்கிறப்ப அந்த அது அதில் ஏதோ ஒரு கேரக்டராக தான் பார்க்குறப்ப எனக்கு அப்படி ஒரு ஃபீல் இருந்துச்சு. நம்ம அந்த ஒரு படம் பார்க்குற மாதிரி இல்லை, அந்த அந்த கேரக்டருக்குள்ளே ஒரு ஆளாக அப்படி இருந்தது ரொம்ப ஒரு புதிய ஒரு அனுபவமாக இருந்துச்சு. அதான் ஒரு ரோடு டிராவல் மூவிலேயே இங்கே இருக்கக்கூடிய புராதானமாக என்னெல்லாம் பிரச்சனையாக இருக்கோ அதெல்லாம் ஒரு திரைமொழியில் சாடுறதுன்றது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான விஷயம். kottukkaali திரைப்படம் அதை பண்ணது ரொம்ப எனக்கு ஒரு ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் இருந்துச்சு. அது தமிழ் வெகுஜன திரையுலகில் பெரிய ரசனை மாற்றம் வந்து ஏற்பட வேண்டியது இருக்குது. அதுக்கு வந்து kottukkaali போன்ற திரைப்படங்கள் திரையரங்கு வழியாக மக்களை சென்றடையக்கூடிய தேவை வந்து ரொம்ப இருக்குது. அதை பெரிய பெரிய வார்த்தைகள் சொல்லி அதை நம்ம வந்து இது பண்ணிடக்கூடாது, குறைச்சி மதிப்பிடக்கூடாது, ரசிகர்கள்ட்ட போகாமல் இருக்க விடக்கூடாது. அதை வந்து நம்ம தான் ஆதரித்து கொண்டு போகணும். அது பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இதை நம்ம எல்லாரும் தான் கொண்டு போகணும். சும்மா ஒரு கமர்ஷியல் வெட்டு குத்து கொலை ரத்தம் தெறிக்க தெறிக்க இப்படியான படங்கள் தான் ரிலீஸ் ஆகணும் வைக்கணுன்ற இது கிடையாது. இந்த மாதிரி படங்களும் ரிலீஸ் ஆகணும். தமிழ் ரசிகர்களுக்கும் ஒரு ரசனை மாற்றம் ஏற்படணும், அதை ஆதரிக்கணும், கொண்டாடணும். அந்த வகையில் நம்ம இந்த மாதிரியான படங்களை வந்து ரொம்ப ஆதரிக்கணும், போற்றணும், கொண்டாடணும். அது பெரிய வார்த்தைகள்லாம் சொல்லி நம்ம அதை மட்டுப்படுத்தவோ தடுக்கவோ தேவையில்லைன்றது எனக்கு அது சில சம்பவங்களை பார்த்தப்ப எனக்கு அது ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. மக்கள் ஆயிரம் ஆயிரம் சொல்லலாம் வைக்கலாம், ஆனால் அவங்க வரணும். அவங்க வந்து பார்க்க பார்க்க தான் அவங்களுக்கு இந்த மாதிரியான படங்கள் நிறைய வரும். இப்போ நான் கதை எழுதிட்டு இருக்கேன்னா எனக்கு இந்த படத்தை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப எனக்கு என்னோட கதையோட நான் எப்படிலாம் பண்ணலாம்னு கனெக்ட் பண்ணிக்க முடியும். அப்போ ஓகே, நான் வடிவுக்கரசி வச்சு ஒரு கதை பண்ணியிருக்கேன், அப்போ எனக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. ஓகே, நம்மளும் இந்த மாதிரி கதை பண்ணி இப்படிலாம் ஆட்களை வர வச்சு பார்க்க வைக்கலாம்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை கொடுத்துச்சு. அந்த வகையில் இது ஒரு ரொம்ப முக்கியமான படமாக நான் பார்க்குறேன். அது பெரிய பெரிய வார்த்தைகள் சொல்லி அது பெரிய பெரிய இயக்குநர்கள் வந்து யாரும் அப்படி தடுக்க வேணாம் அப்படின்றது என்னோட கருத்து. மதுரை பூ மார்க்கெட்டில், திருப்பூர் பனியன் கம்பெனியில், சென்னை சீடி கடையில் மக்களோட எளிய மக்களோட மக்களாக ஒரு ஜனரஞ்சகமான வாழ்க்கை வாழ்ந்த ஒருத்தரால தான் இந்த மண்ணின் மக்களோட வாழ்க்கையை, அவங்க பிரச்சனையை, அவங்க பழக்க வழக்கங்களை உலகம் ஈர்க்கிற திரைப்படமாக எடுக்க முடியும். அப்படி ஒரு திரைப்படத்தை கொடுத்த தோழர் வினோத்ராஜுக்கு அன்பும் வாழ்த்துக்களும். நன்றி.
பேச தெரியாதுன்னு சொல்லிட்டு அருமையாக பேசிட்டாப்ல. அடுத்தபடியாக நாங்கள் வந்து ஒரு மொட்டை மாடி மீட்டு ஒரு 50வது மீட்டு வைக்கும்போது தோழர் அழைக்கலாம் அப்படின்னா பிளான் பண்ணி ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் kottukkaali படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் சரி இது பாராட்டு விழா பண்ணணும் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கும்போது அந்த நேரம் தோழர் தவம் தோழர் வந்து அவரை ஆரம்பித்து அவருடைய ஏற்பாடில் தான் நாங்கள் இது இங்கே வரைக்கும் வந்து சேர்ந்துருக்கு. ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி. அடுத்ததாக வாழ்த்துறை வழங்க அறக்கழகம் தோழர் தவம் அவர்கள் அன்புடன் அழைக்கிறேன்.
உள்ளபடியே ரொம்ப குறுகிய நாள், அதுக்குள்ள ஒருவர் வந்து பெரிய விஷயம் தான். குறிப்பாக எப்படியாவது உலகமே கொண்டாடுறது ஒரு நபரை, அதுவும் மண்ணின் மைந்தனை. அப்படிங்கும்போது மதுரைக்காரன் நம்ம எப்படா அதை விட்டு வச்சிருக்கோம், அதை எப்படி அவர் ஃபாலோ பண்ணுறது, அதனால அதை எப்படியாவது சிச்சியான்ற ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது பெரிய ஆசை. அதனாலதான் இந்த ஏற்பாடு வரையும் வந்திருக்குது. இந்த படம் குறித்து படம் வந்த பிறகே பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த ஏற்பாடு முக்கியமான காரணம், தவிர்க்க முடியாத காரணத்தால தோழர் யூடியூபர்ஸ் மைனர் அவர்கள் வர முடியல. அவர் இல்லாதது ஒரு மிக உண்மையிலேயே ஒரு பெரிய குறையாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவர் தான் வினோத்ராஜ் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம். நான் ஒரு தொடர்பு மனிதர் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இந்த படம் பார்த்த பிறகு, பார்த்த நாளிலிருந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிபேட், விவாதங்கள் நிறையா வந்திருக்கு. எப்பயுமே ஒரு படம் வந்த உடனே வந்து அதை ஈஸியாக கொண்டாடுறது வெகுஜன மக்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த படம் வந்த பிறகு ஒரு விவாதத்தை உருவாகிருக்கின்றதே இந்த படத்தோட முதல் வெற்றியாக நான் பார்க்கிறேன். எல்லா படத்தையும் கொண்டாடிட்டோம், படம் வந்துருச்சு, கமர்ஷியல் ஹிட் ஆயிருச்சு, ரெண்டு குத்து பாட்டு, ரெண்டு வெட்டு வெட்டு குத்து, அதுவும் மதுரைனாலே வீச்சர் தான் வெட்டு குத்து இப்படின்னு ஒரு பொது பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆனா உலக சினிமாவின் ஒரு மிக முக்கியமான விதை இதே மதுரையில தான் விதை முளைவிட்டுக்கின்ற போது அது உண்மையிலேயே என்னாலே அதை சிலாகிக்கணும், அதை கொண்டாடணும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லுகிற கடமைப்பட்டிருக்கேன். குறிப்பாக அந்த படம் வந்தோடனே வெளியே வந்தோடனே ஒரு விமர்சனம் எழுதினேன். அதவே வந்து என்னுடைய வாழ்க்கையாக வருகிறேன். kottukkaali ஈரும் பேருமாய் இருக்கிற சற்று நெருங்கினாலும் துர்நாற்றம் வீசக்கூடிய ஆணாதிக்க சமூகத்தின் நிர்வாணத்தை நோக்கி கேமரா வைக்கிற துணிச்சலை கடந்து போகவே முடியவில்லை. முழுக்க நொறுங்கி விழுகிறது சமூக கட்டமைப்பு. கம்பீரமான சேவல், கொக்கரிக்கும் சேவல், கட்டுப்பட்ட சேவல், ஆளுமை அறியா சேவல், கடைசியில் பழிக்கு ஆளாகும் துடிதுடித்து படபடுத்து கழுத்து மயிர் சிலிர்க்க கூவி பயன் என்ன, ஆம்பளைத்தனத்தில் என்ன மயிர் மிஞ்சுகிறது என்பதை துல்லியமாக டவுசரை காட்டு ஓட விட்டிருக்கிறார் kottukkaali.
ஒரு பெண்ணை எந்த முன்முடிவுமின்றி பார்க்கவே முடியாதா? அப்படி பார்க்கவே முடியாது என்றால் அவள் பேசி இங்கே ஆகப்போவதென்ன? வசன சுமையின்றி நகர்கிறார் கதாநாயகி. சிறுநீர் கழிக்கும் இடங்களில் ஆண் ரோட்டில் சுரக்கிறான், பெண் காற்றில் போய் ஒதுங்கி நிற்கிறார். யாருக்கு யார் இங்கே பதுங்குழி தயாரிப்பது? ஆக்ரோஷமாய் கர்ஜிக்கும், இழுத்து போட்டு அடிக்கும் மூர்க்கமாய் தாண்டவமாடும் பிறகு தனக்கே பேய் பிடித்தது என்ன ஆகும் என்று முழிக்கும் பாண்டியை தவிர சினிமாவுக்கு பழக்கப்பட்ட சூரியை இந்த இடத்தில் காணவே முடியவில்லை. உச்சம் நகர்ந்திருக்கிறார் சூரி. சிகரெட் ஊதித்தள்ளும் கொக்கரித்து சண்டை முடித்த சேவலாய் பாண்டி இருக்கும்போது சிகரெட் பிடிப்பது உடல்நலத்திற்கு கேடு என்று விளம்பரம் வரும்போது ஓ இது சினிமாவா என்று எண்ண தோன்றுகிறது. அவ்வளவு நேர்மை திமிரோடு செயல்பட்டிருக்கிறார் இயக்குனர். ஒரு சமூகத்தை அதன் அனுமதியின்றி பகுத்தறிவு உள்ள மிருகங்களின் உள்வெளி தேசத்தை ஒரு ஆட்டோவில் கூட்டி சென்று பார்வையாளருக்கே பேய் விரட்டும் வித்தையை கற்றுக் கொடுக்கிறார் இந்த ஓடுகாலி. ஒயின் ஷாப்பின் துணையின்றி உண்மையை கடக்கவே முடியாத ஆணுலகம். இதுக்கு மேலேயும் அவ கேட்கலன்னா பாண்டி வந்து சும்மா வரமாட்டான் என்று சக மனிதர்களின் நடமாட்டம் இருக்கிறதே, இவ்வளவு சிக்கலானா என்று யோசிக்க தூண்டுகிறது படம். ஜாதி என்பது ஒரு பருப்பொருள் அல்ல, இருந்தும் எப்படித்தான் அது ஒரு மனோபாவமாக நீடிக்கிறது. இப்படி பாடம் கூட எடுக்காமல் கண்டவனா லவ் பண்றது என்று பாண்டி போடும் ஆட்டமே ஒரு பேயாட்டம் தான். ருத்ர தாண்டவம் ஆடத் தெரிந்த கொட்டுக்காளியாக நாயகி படம் முழுக்க பார்வையில் மட்டுமே பேசும் நாயாக மனச்சாட்சியில் உள்ள பார்வையாளர்களை கலங்கடிக்கிறார். ஒழுங்குபடுத்தப்பட்ட சத்தத்தின் துணையோடுதான் ஒரு பழக்கப்பட்ட மூளை சினிமாவை அணுகுமா, நேரடி வாழ்வை உள்ளதை உள்ளபடி உணர்த்த முடியும் என்று நிரூபித்திருக்கிறார் இயக்குனர். பெண்ணுக்கு பேயோட்ட செல்லும் கூட்டத்தை வழிமறிக்கும் முரட்டு காளை, பாண்டி கூட நெருங்க விரட்ட முடியாத அந்த காளையை அந்த சிறுமி கூட்டி செல்கிறாரே, அது ஒன்று போதும் அந்த ஆணாதிக்க சமூகம் எவ்வளவு குரூரமாக பெண்களை அணுகிறது, அதுவும் புனிதப்படுத்திக் கொண்டே அதை செய்கிறது என்பதுதான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. யார் இந்த வினோத்ராஜ்? எதற்காக இந்த kottukkaali? இப்படி எந்த இடத்திலும் துருக்கி நிற்காமல் ஒரு நேர்மை திமிரோடு சமூகத்தை அதன் ஆணாதிக்க குறுக்கு வெட்டு தோற்றத்தை ஒரு சினிமாக்காரனாக இல்லாமல் சக இருக்கையில் இருந்தே கேள்வி கேட்டிருக்கிறார். அதிலும் முடிவை நம்ம நோக்கி விட்டிருப்பது எந்த தயவு தாட்சியமின்றி பார்வையாளரை நிர்வாணமாக்கி கண்ணாடி முன் நிறுத்துவது என்பது ஆகச்சிறந்த கலை அவருக்கு கைகூடி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். உலக பங்கில் மதுரையிலும் முளைவிட்டிருக்கிறது உலக சினிமா என்றால் அது மிகையல்ல. மொத்தத்தில் kottukkaali தலைவிரி கோலத்தில் நீதி கேட்காமல் விரித்த பார்வையில் நீர்கசி உண்மைகளோடு மிரட்டி இருக்கிறார். பேய் பிடிப்பது என்னவோ ஆணாதிக்க செலவுக்கு தான் என்று தோன்றுகிறது. இது தொடர்ந்து இடையில வந்து நிறைய சர்ச்சைகள் உருவாச்சு. குறிப்பாக ஒரு நம்ம மதுரை சேர்ந்த ஒரு இயக்குநரோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ஒரு வன்முறை வெறித்தன மக்கள் திணிக்கப்படணும்னு சொன்னார். உள்ளபடியே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதை வந்து போகல கூட பேசலாம்னு நினைச்சேன். ஆனால் வந்து பேசாம கடக்க முடியாது. முதல்ல இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சம்பூர்ண ராமாயணம், மகாபாரதம் இப்படி புராண காலத்துல தான் சினிமா வந்த காலத்துல எடுத்துட்டு இருந்தாங்க. அதை உடைக்கும் விதமாகத்தான் பார்த்தீங்கன்னாக்க பராசக்தி, அதுக்கப்புறம் அது வந்து சமூக படங்களாக மாறி பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்ல வேணா உதிரி பூக்கள், இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து டிராவல் ஆரம்பிக்குது. அப்போத்தான் வாழ்க்கைக்கு நெருக்கமாக உள்ள படங்கள் வெளிவர ஆரம்பிக்குது. ஒருவேளை அந்த காலத்துல சம்பூர்ண ராமாயணம் மட்டும் எடுக்கக்கூடிய, குறிப்பாக மேட்டுக்குடிகள் எடுக்கிறதா வாழ்க்கைன்னு இருந்திருந்தா நம்ம இன்னைக்கு இந்த அளவுக்கு படம் ஒரு ஒரு முன்னேற்றமான பாதையை அடைஞ்சிருக்காது. அதன் ஒரு மிகப்பெரிய வெளியாகத்தான், வீழ்ச்சியாகத்தான், பெரிய தொடர்ச்சியாகத்தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு kottukkaali வந்து நிற்குதுன்னு நான் நம்புறேன். kottukkaali எல்லா தேட்டருக்கும் ஹவுஸ்ல ஓடுறது இல்லையோ, இன்னைக்கு மிகப்பெரிய சாதாரண பார்க்கப்பட்ட படங்கள்லாம் தாண்டி இன்னைக்கு அது நிற்கிது. குறிப்பா சு தியோடர் பாசன் என்ற ஒரு சினிமா கதாநாயகர் என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ் சினிமாவாக இருக்கட்டும் இந்திய சினிமாவாக இருக்கட்டும் அது வந்து பார்த்தீங்கன்னா நாடக பாணியிலிருந்து உருவானவை. அதனால அது வாழ்க்கை நெருக்கமாக எப்பொழுதும் இருக்காது. தோது காலத்தில் அப்படிதான் சொல்லியிருக்காரு. ஆனா காலப்போக்கில் பார்த்தீங்கன்னாக்கா பாலு மகேந்திரா, உதிர்பூக்கள் மகேந்திரன், இன்னைக்கு வந்து மேற்குத்தொடர்ச்சி மலை, நேற்று வந்த வாழை, இப்படி எந்த படத்தை பார்த்தாலும் வாழ்க்கைக்கு நெருக்கமாக வந்த படங்கள் இன்னைக்கு தமிழ் சினிமா உலகை புரட்டி போட்டுக்கிறது. அந்த அடிப்படையில் தான் kottukkaali வந்து ஒரு மிகப்பெரிய உயரத்தை எட்டிருக்கிறது. அதுவும் உலக சினிமாவை எந்த ஒரு சமரசமின்றி அதை வெட்டி ஒட்டாம வெகுஜன மக்களுக்கு இந்த இசையெல்லாம் கூட புகுத்தி அப்படி தலையில் திணிக்காம உள்ளபடி அப்படியே தேர்தல் விட்டதே இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றி நான் நினைக்கிறேன். அப்ப எப்பத்தான் நம்ம வந்து நல்ல படத்தை பார்க்கறது? வெகுஜன மக்கள் அவ்வளவு மோசமான ஒரு ஒரு மெட்டீரியலை மட்டும் பார்ப்பீங்களா? அப்ப ரசனத்தன்மை மாற வேண்டாம்னு ஒரு கேள்வி இல்லையா? அந்த ரசனத்தன்மை மாற வேண்டும். அதுவுமே சூரி போன்ற ஒரு மிக முக்கியமான கதாநாயகன்லாம் இது நடிச்சு இந்த படத்தை திரையில விடணும்னு சொல்ல நினைச்சது பார்த்தீங்களா? இப்ப பாருங்க, நிறைய நிறைய பேர் கூழாங்கல்ல நிறைய பேர் பார்க்க வந்துடுறாங்க. ஒருவேளை அது திரையில் காட்டப்பட்டிருந்தால் அது இன்னும் விவாதத்தை கூர்மையாக்கி இருக்கும். அதே ஒரு ரசனை மாற்றத்தை கொடுத்திருக்கும். அதன் பிறகு kottukkaali வரும்போது ஒரு பெரிய வெற்றி கூட அடைந்திருக்க வாய்ப்பு இருக்குது என்று தான் தோன்றுகிறது. ஏனென்றால் அவ்வளவு எந்த ஒரு நெருடும் இல்லாம ஒரு ஆட்டோ வைத்துக் கொண்டு முழுக்க முழுக்க அந்த ஆட்டோவில் போறது வந்து ஒவ்வொரு அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கேரக்டர் நம்ம அதுக்குள்ள இருக்கும். அப்படித்தான் எல்லா இடங்கள்லையுமே அது பயணிக்குது. அந்த பயணத்தை ஒருபோதும் எந்த ஒரு கலை கும்பலாலும் ரத்து செய்ய முடியாது. வினோத்ராஜின் இந்த உச்சம் என்பது நிச்சயமாக உலக சினிமாவை மட்டுமல்ல, அது வாழ்க்கை சினிமாவாக, அதுவும் மதுரை சார்ந்த விஷயமாக. குறிப்பாக அட்டாவட்டி கூழாங்கல் படம் பார்க்கணும்னா அட்டாவட்டி என் ஊர் கிடாரிப்பட்டி, அந்த தந்தைக்கு பின்னாடி போகக்கூடிய சிறுவனாகவே நான் உணர்ந்தேன்.
அதே மாதிரி டிராவல் பண்ணும்போது நேரம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லாங் ஷாட் இருக்கும், நேரம் அதிகமாக இருக்குமா இருக்கும். அந்த நேரம் அதிகமாக தன்மை இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உண்மையிலே ரத்தம் சதயமாக ஒருத்தர் அது எவ்வளவு நேரம் ஆகும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது அப்படியே எந்த ஒரு சமரசமும் இல்லாம, அதுவும் குறிப்பாக மதுரையை சார்ந்த ஒரு மனிதன் வெகுஜனமா அவங்களுடைய வேடன் இன்டர்வியூ பார்க்கும்போது வெகுஜன சினிமாக்களை குறிப்பாக வில்லன்களை கொண்டாடியவர்கள் தான் அவர் என்பது ஒரு வில்லன் நான் சொல்ல பார்த்தேன். வில்லன்கள்லாம் கொண்டாடிங்க அந்த அளவுக்கு வெகுஜன சினிமா ரசிகராக இருந்திருக்கிறார். ஆனால் அவருடைய வாழ்க்கை அனுபவம் என்பது ரத்தமும் சதையுமாக இவ்வளவு உயரத்துக்கு கொண்டு வந்திருக்கிறது என்பதும், kottukkaali இப்படி விவாதத்தை ஏற்படுத்தி என்பதும் நிச்சயமாக இது ஒரு கலாச்சார படைப்பாளராக ஒரு திரை கழகமாகத்தான் உணர்கிறோம். இன்னமும் அடுத்தடுத்த படைப்புகள் உச்சத்தில் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.